பிடியதன் உருவமை குழம்பிகு கரியொடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம்முறை இறையே அருள் தரும் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதம் ஏற்கனவே கடந்த 6 மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சணாயனத்துல பிறக்கின்றது ஆடி மாதம். தட்சணாயனம் என்றால் தெற்கு, அதனாலதான் தெற்கிலிருந்து கடகத்திலிருந்து நம்ம மாதத்தை பிறக்கின்றது. அந்த கடகத்துல பிறக்கும்போது ஆடி மாசத்துல கடக ராசியில பிறக்கின்றது. முத நாள் ஆடி வெள்ளிக்கு பதிலா வியாழக்கிழமை மாத பிறப்பு, இரண்டாம் நாள் வெள்ளி வந்துருது. அப்ப இந்த மாதத்துல 5 வெள்ளி நேயர்களுக்கு 5 வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான மாதம், பெண்களுக்கு உரிய மாதம். அடுத்து ஆடி 23 வரலட்சுமி நோன்பு. மங்கையர்கள் பெண்டீர்கள் அவங்கவுங்க குடும்பத்துல வீட்டுல போய் கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய திருத்தலத்துல செய்யணும்லாம் தேவையில்லை. 6 விளக்கு, 6 விளக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு 6 விளக்கு ஏத்துங்க. பியூர் நெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல இருக்கிற லட்சுமி எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாள் வழிபாடை வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கோங்க. தேட வேண்டாம். ஒண்ணு தேங்காய் பழம் வைக்கங்க. சும்மா ஒரு பால் பாயாசம், ஒரு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு அம்பாலை நல்லா மானசீகமா வழிபடுங்க. மானசீகமா வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் வரலட்சுமி அத்தனை வரங்களையும் நம்ம வரத்தை கொடுப்பவள் வரலட்சுமி. ஆடி மாசம் என்றாலே அம்மியும் பறக்கும், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் சொல்றான். அம்மி பறக்கிறதுக்கு இங்க முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? கங்கை, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா. அப்ப இந்த பாவத்தை கழிப்பதற்கு, என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு நான் காவேரி போகணும், என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு சிந்து காவேரி போறோம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மாதம். மேசராசி நேயர்கள் அன்பு, வீரம், தாகம், வேகம், தானம், தர்மம், கோபம் உள்ள இடத்துல குணம் இருக்கும். எல்லாத்துக்கும் இலக்கணம் படித்தவர் நீங்க தான். ஒரு செயலை செய்வதற்கு தகுதியானவர். ஒரு செயலை வெறித்தனமாக வேகமாக, இன்னும் சொல்ல போனா அன்பாலையும் சரி, கோபம் இல்லத்துல குணம் இருக்கும் சொல்ல. அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு அப்பா என்னப்பா பண்றது, இந்த ஆடி மாசமாவது எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய இருக்கிறீங்க. அப்ப அந்த வகையிலே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் உண்டு. என்ன ராசிநாதன் உங்களுடைய நீச்சம் பெற்ற கடகத்துல அவர் வீட்டுல இந்த ஆடி மாசத்துல அங்கே இருந்து இன்னொரு 10 நாள்ல ஆடி 10ஆம் தேதி அடுத்து வந்துடுறாரு. இன்னொரு 10 நாளைக்கு உங்களுக்கு ராசிநாதன் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அடுத்து சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அப்ப சிம்மத்துக்கு வரும்போது நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுப்பார்.
வண்டி, வாகனம், பொறியியல் சம்பந்தப்பட்டது, வேலைகள் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, ஆட்கள் சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், நீர் சம்பந்தப்பட்ட தொழில், நிர்வாகம் சம்பந்தப்பட்ட தொழில், பார்த்தீங்களா, பொறியியல் சம்பந்தப்பட்ட தொழில், டாக்டர் சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவத்துறை, மின்சாரத்துறை, எலக்ட்ரிக்கல், கெமிக்கல் துறை. கெமிக்கலுக்கு தமிழில் தெரியல சரியா, கெமிக்கலுக்கு துறை, கெமிக்கல்னு தான் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லா விதமான அந்த உஷ்ணம், நெருப்பு சம்பந்தப்பட்ட, ஹீட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலுக்கும் சொந்தக்காரர் மேஷம். உங்கள் தொழிலுக்கு வேண்டியது மட்டும் தயவு செய்து செய்யுங்க. வயசை பார்த்துக்கோங்க. முதல் சுற்றா இருந்தால் கவனமாக இருங்க, ரெண்டாவது சுற்றுல ஜாலியாக கொஞ்சம் ஜாலியாக இருங்க, மூணாவது சுற்றுல நல்லா ஜாலியாக இருங்க. உங்கள் தசா பற்றியே பார்த்துக்குங்க, உங்கள் லக்னாதிபதியை பார்த்துங்க. இப்போ ராசியை நான் சொல்லிட்டேன். உங்கள் ராசி நான் 10 நாளைக்கு நீச்சத்துல இருந்து கிட்டத்தட்ட 2 மாதம் நீச்சத்துல இருந்து இப்போ தான் வெளியே வர போறாரு. 10 நாள், அதாவது கண்டிப்பாக வெளியே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஆடி மாசத்துல இருந்து வெளியே வந்துட்டாரு. ஏன்னா ஒரு பாக்கியாதிபதி, அந்த பாக்கியாதிபதி வெளியே வந்துட்டாரு. அப்படி வரும்போது உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுப்பார். எந்த வகையிலையாவது ஒரு செயல், நீங்க செய்கிற தொழில்னாலும் சரி, இல்லை குழந்தை பாக்கியம்னாலும் சரி, திருமண வைபோகம்னு சரி, எல்லாத்தையும் கொடுப்பார். அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல நல்ல ஒரு பலனை கொடுக்கும். என்ன? 7.5. உங்க ராசிக்கு 7.5 நடக்குது. அப்ப 7.5 நடக்குது. உங்க ராசிக்கு 2ல சுக்கிரன் இருக்காரு. இன்னும் மிதுனத்துக்கு போகல, இன்னும் மிதுனத்துக்கு போகல. அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பீரியடாக அமையும். தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய தொழில் சொல்லுங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரவங்க, அஸ்வினி நட்சத்திரக்காரவங்களுக்கு பிள்ளையார் நல்லா வழிபடுங்க. அஸ்வினி, பரணி அம்பாள் வழிபாடு. ஏற்கனவே அம்பாளுக்குரிய மாதம்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. கார்த்திகை முருகன், ஆடி கிருத்திகை வருது. முருகப்பெருமான தாராளமாக கும்பிடணும். ஒவ்வொரு 12 கிருத்திகை, இந்த வரக்கூடிய கிருத்திகையிலிருந்து 12 கிருத்திகை படிபூஜை செய்யுங்க. எல்லா பாவமும் தொலைச்சிடும். படிபூஜை செய்யுங்க, அந்த வழிபாடை பண்ணுங்க, அது ஒரு நல்ல தீர்வு வரும். 12 மாசத்துக்கு ஆடி கிருத்திகை வருதா, முதல் படி, ரெண்டாவது படி, மூணாவது படி, அப்படி கொண்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச அளவு செய்யுங்க. அப்படி கொண்டு வந்தா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல 365 படி திருத்தணியில், 60 படி தமிழ் வருஷத்துக்கு சுவாமி மலையில். நம்ம முன்னோர்கள் அப்படி கணக்கு வச்சிருக்காங்க. அப்படி கணக்கு வச்சு அவங்க எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி கணக்கு வச்சு அவங்கள வெற்றியை கொடுத்துருக்காங்க. அப்படி கணக்கு வச்சு அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்குது. அந்த நம்பிக்கை தானே. நைட்ல தூங்குறோம், காலைல எப்படி எந்திரிக்கிறோம்? எப்படி எந்திரிக்கிறோம்? நம்பிக்கையோட தான் எந்திரிக்கிறோம். இல்லைன்னா எப்படி எந்திரிக்க போறோம்? இன்னைக்கு நான் உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். நைட்ல படுக்க போறோம். நைட்ல படுக்கும்போது ஜெபம் பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு ஏதோ படுக்கிறோம், சாப்பிட்றோம், படுக்கிறோம். ஆனா விதி என்ன, நைட்டு பேசிட்டு இருந்தப்பா இன்னைக்கு காண ஆளை சொல்றாங்களே, இல்லை என்ன நைட்டு பேசிட்டு இருந்தப்பா.
அப்ப இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவும் நடவாது. இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவும் நடவாது என்பதை நீங்க ஒரு தீர்க்கமான முடிவா எடுத்துக்கோங்க. அப்படி முடிவு எடுத்துக்கிட்டா மிகப்பெரிய நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். ஏழரை சனி வந்தாலும் சரி, அஷ்டமத்து சனி வந்தாலும் சரி, ஜென்ம சனி வந்தாலும் சரி, பாதச்சனி வந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் இந்த நாகரிக உலகத்துல கொஞ்சம் அடக்குதல். ஆமை மாதிரிலாம் இருக்க முடியாது. ஆமை மாதிரிலாம் அடக்குதல்னா நம்ம பண்ண முடியாது. கொஞ்சமாவது ஒரு காரியத்தை செயல்படும் போது இதை செய்தால் நான் லாபமா, இதை செய்தால் நட்டமா, இந்த செய்தால் பின்னாடி அதுல என்ன பலன் வரும், கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம தான் யோசிக்கணும், அடுத்தால் யோசிக்க முடியாது. அப்படிப்பட்ட நிர்வாகத்தை உரியவர் மேசராசி நேயர்களுக்கு உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க. தயவு செய்து குரு திசையில புதன் புத்தியோ, புதன் திசையில குரு புத்தியோ, புதன் திசையில செவ்வாய் புத்தியோ, செவ்வாய் திசையில குரு புதன் புத்தியை வராம பார்த்துக்கோங்க. மீதி உங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தது ஏழரை நடக்கிறதுனால சர்ப்ப கிரகங்கள் உங்களுக்கு ராகு கேது சனீஸ்வருடைய அந்த தசை பத்தி நடந்தாலும் போக்குவரத்துல கவனம், பகல்ல போக்குவரத்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கணவன் மனைவி உறவு கவனமா இருக்கணும். கணவன் மனைவி குழந்தைகள்கிட்ட கவனமா இருக்கணும். கூடுமானவர் பிள்ளைகள்கிட்ட அட்வைஸ் பண்ணுங்க. கஷ்டத்தை புகுத்துங்க, கஷ்டத்தை புகுத்துங்க, நஷ்டத்தை சொல்லிக் கொடுங்க. கஷ்டத்தை நஷ்டத்தையுமே சொல்லிக் கொடுப்போம். அப்படி சொல்லி கொடுத்தா தான் அவங்களுக்கு அந்த அக்கறை. இனிமேல் வரவங்களுக்கு நல்லா செய்யணும்னு நம்ம குழந்தைகள் செய்யணும்னு நம்ம முட்டாளாயிரும். அதை செஞ்சு கொடுங்க, நிச்சயமாக ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கும். மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த வரக்கூடிய ஆடி மாசத்துல ஏற்கனவே காலபுருஷனுக்கு சூரியன் நாள்ல அரசியல் செல்வாக்கு தேடுங்க, வெற்றியை போடுங்க, நல்லா வருவீங்க. மேசராசினாலும் சரி, கடகராசினாலும் சரி, சிம்மராசினாலும் சரி, தனுசு ராசினாலும் சரி, ரிஷபராசினாலும் சரி. ரிஷபராசி கொஞ்சம் வேலைக்கு இருக்கும், உச்சத்துக்கு போக முடியாது, வேலைக்கு இருக்கும். மேசராசி பாருங்க, கண்டிப்பா ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும். அவர் வேலை செய்ய மாட்டார், வேலை வாங்கக்கூடியவர், கமாண்டிங்க்கு உரியவர், ஆர்டருக்கு உரியவர். ஆர்டர் போடுறதுதான் அவருக்கு வேலை. எங்க வேணாலும் பாருங்க, அப்படிதான் ஆர்டர் போடுறதா இருப்பாங்க. அந்த அளவுக்கு இருந்தா நிச்சயமாக மேசராசி இந்த மாசத்துல உங்களுக்கு அடுத்து அடுத்து வரும்போது இந்த மாசத்துல உங்களுக்கு அடுத்து கோச்சாரத்துல உங்க மேசத்துக்கு உங்க ராசிக்கு வக்கரத்தை சனி, இந்த வக்கர பயிற்சியும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா வக்கரம்னால் தன் நிலையை மாறுறது. நிறைய ஆதரவு கொடுத்துருக்குறீங்க, தன் நிலையை மாறுறது. அப்ப பகை கிரகத்துக்கெல்லாம் நன்மையை கொடுக்கறது, நட்பு கிரகத்துக்கெல்லாம் தீமையை கொடுக்கறது, அதை தான் வக்கரம். அப்படிப்பட்ட வக்கரமும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லதை செய்யும். எந்த எந்த யோக பலன் இருந்தாலும் தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கணும். அந்த தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்கிற யாரும் இல்லை. தசாபுத்தி அடக்கி வாசிங்க, அடக்கி வாசிங்க. ஏன்னா ஏழரை முதல் சுற்று படிப்பு, ரெண்டாவது சுற்று திருமணம், மூணாவது சுற்று யாத்திரை.
முதல் சுற்று கல்விக்கு தடை, ரெண்டாவது சுற்று திருமணம் உடனே நடக்கும், மூணாவது சுற்று யாத்திரை. இந்த மூணை மனசுல வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் இந்த ஆடி மாசம். கண்டிப்பாக உங்க ஆடி மாசத்துக்கு செவ்வாய் சந்திரமங்கல யோகம், இன்னொரு வார்த்தை சந்திரமங்கல யோகம், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா உங்க ராசிக்கு 4ல. வாழ்த்துக்கள்.